ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மரணம். மரணம் என்பது ஒரு அந்த சொல்லே வந்து பயமுறுத்தக்கூடியது. ஒரு பாசத்தை பாசத்துக்காக பலவிதமான பிணைப்புகளோடு வாழ்ந்துட்டுருக்கோம். இது எல்லாமே நம்ம கைவிட்டு போயிடும் அடுத்த நொடி அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு விதமான பயம் ஏற்படும். ஆனால் அப்படி இல்லை. மரணம் அடைஞ்ச மறுநொடியே இன்னும் வேறு இடத்துல நம்ம கான்ஷியஸாக இருப்போம், வேறு ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டுருப்போம். இப்படி தான் இருக்கும். அங்கேருந்து மரணம் அடைஞ்ச மறுநொடியே வேறு இடத்துல வாழ்ந்துட்டுருப்போம். ஏன்னா ஒரே நேரத்தில் பல இடங்களில் நம்ம ஆன்மானது வாழ்ந்துட்டுருக்கு. இதுதான் உண்மை. இந்த நிலைப்பாட்டை நீங்கள் அடைஞ்சால் மட்டும்தான் புரியும், இல்லைன்னா அது புரியாது. அதனால் தியானம் என்பதை செஞ்சுட்டே வாங்க. மரணம் என்பது ஜஸ்ட் இன்றைக்கி தூங்குறோன்னா அந்த நொடி மரணம், அவ்வளோதான். தவிர்த்து இப்போ நம்ம இங்கே தான் வாழ்ந்துட்டுருக்கோன்னு இல்லை, வேறு எங்கேயும் வாழ்ந்துட்டுருக்கோம். கான்ஷியஸ் லெவலுன்றது எப்போவுமே இருக்கும். ஓகே, நன்றி.